இத்தனை ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை, புத்திர பாக்கியத்தை கொடுக்கின்ற தெய்வமாக குரு பகவான். யாருக்கு திருமணமே ஆகலை, இனிமே ஆகவே ஆகாதுன்னு நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சோ அவங்களுக்கு கூட திருமணம் நடத்தியே தீருவார். இது நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு உங்க மனசுல உங்க வாழ்க்கையில ஒரு விஷயம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா அந்த நல்ல விஷயமானது நடக்கும். வணக்கம். இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோ தொடங்குவோம். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமை தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற குரு பயிற்சி பலன்களில் இரண்டாவது ராசியாக ரிஷப ராசியை பற்றி பார்க்க போகிறோம். ரிஷபம் காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு, சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய, சுக்கிர பகவான் ஆட்சி பெறக்கூடிய அற்புதமான வீடு இது ரிஷபம். பொறுமைக்கு இலக்கணமான பொறுப்புகளின் தந்தையான ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது டைம், பொதுவாகவே நல்லா இருக்குது. இப்போ உங்கள் ராசிக்கே குரு பகவான் வருகிறார். இதில் ஒரு சூட்சமம் இருக்குது. குரு பகவான், குரு பயிற்சி, குருவே நம்ம ராசிக்கு வராரே, நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொன்னால் அதில் கலந்த பலன்கள் இருக்கும். குரு பகவான் ரிஷபத்திற்கு ஆகாதவர். குருவுடைய பார்வை முழு சுபர் குரு பகவான் அப்படிங்கிறதுனால அவருடைய பார்வை என்பது வித்தியாசமான பலனை கொடுக்கும். அவருக்கு இருக்கின்ற இடத்திற்கு வித்தியாசமான பலனை தருவார். இப்படி இரட்டைய தன்மையாக இருக்கும். குரு பகவான் இருக்கின்ற ரிஷபராசிக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு கவனம் ரொம்ப தேவை. இப்போ வந்து நேரங்கெட்ட நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரங்கெட்ட நேரத்துக்கு தூங்குறது போன்ற விஷயங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஆக ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஐந்தா உங்களோட வீட்டுக்கே அவர் வரார், உங்களுடைய ராசிக்கே அவர் பெயர்ந்து வரார். ஏப்ரல் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம், இந்த வருடம் ஏப்ரல் முப்பதாம் தேதி வருகிறார். இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாகத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாகத்துக்கு பிரவேசம் ஆவார். அப்படி ஆகக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியில் உட்கார்றதுனால உங்கள் ராசியின் ஐந்து ஏழு ஒன்பது இந்த வீடுகளை பார்ப்பார். குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிற வாக்கிற்கேற்ப உங்கள் ஐந்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பல விதங்களில் நன்மைகளை செய்வார். அதாவது ராசியில வர்றதுனால ரிஷபம் உங்களுக்கு அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோலை அவர் செய்வார். அதாவது உடல் அமைதி, உடல் ஆரோக்கியம், மனசில் இருக்கக்கூடிய நிம்மதியெல்லாம் குலையிற அளவுக்கு சில வேலைகளை செய்வார். அதே சமயத்தில் பார்வையின் பலன்களை வேறு விதமாக செய்வார். ஐந்தாம் வீட்டை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதனால் நினைத்து பார்க்க முடியாத யோகங்களை தருவார் குரு பகவான். யோகங்களை கொடுப்பதில் பெயர் போனவர் குரு பகவான். அவர் கொடுக்கின்ற யோகம் என்பது சுபிட்ச யோகம். அதாவது அஷ்டலக்ஷ்மிகளும் சேர்ந்து வந்து உங்களுக்கு யோகம் கொடுத்தா எப்படியோ அந்த மாதிரியான யோகம். வீரியம், விஜயம், ஆயுர், ஆரோக்கியம், அபிவிருத்தியர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக சகல சௌபாகியங்களையும் தரக்கூடிய குரு பகவான் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால், புத்திர காரகனாக அவர் வருவதனால், புத்திர ஸ்தானத்தை அவர் ஐந்தாம் சிறப்பு பார்வையாக பார்ப்பதினால், கோடான கோடி ரிஷபராசி அன்பர்கள் யாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையோ, இத்தனை ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருக்கிறார்களோ, அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை, புத்திர பாக்கியத்தை கொடுக்கின்ற தெய்வமாக குரு பகவான் வருவார். ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நான் இப்போ சொல்லக்கூடியதில் ஏதேனும் சந்தேகம் இருக்குன்னு சொன்னால், இல்லை சந்தேகம் இல்லைனாலும் கூட உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்துமா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு கட்டணத்தை செலுத்தி ஆன்லைன் ஃபோன் கால் அப்பாயின்மெண்ட் தான். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் துல்லியமாக உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து பலன்களை கூற முடியும். ஆக புத்திரபாகியத்தை தரக்கூடியது குரு பகவான். அடுத்தபடியாக ஏழாம் வீட்டை அவர் ஏழாம் பார்வையாக பார்ப்பார். உங்களுடைய விருச்சிக ராசி, உங்களுடைய கன்னிராசி ஐந்தாம் வீட்டை ஐந்தாம் பார்வையாகவும், உங்களுடைய விருச்சிக ராசி ஏழாம் வீட்டை ஏழாம் பார்வையாகவும் பார்ப்பார். இப்போ குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய களத்திரஸ்தானத்தை பார்க்கிறார்னு வச்சுக்கோங்க. திருமண பாக்கியம், ரொம்ப வருஷமா எனக்கு கல்யாண வரன் அமையவே இல்லை சார். குரு பார்வைன்னு சொல்றோம், குரு தரக்கூடிய யோகம்னு சொல்றோம், கல்யாண நேரம் வந்துருச்சுன்னு சொல்றோம். ஆக ரிஷபராசி அன்பர்கள்ல இருக்கக்கூடிய லட்சோப லட்ச மக்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அளவில் குரு பகவான் வந்து திருமணத்தை நடத்தி வைப்பார். யாருக்கு திருமணமே ஆகலை, இனிமே ஆகவே ஆகாதுன்னு நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சோ அவங்களுக்கு கூட திருமணம் நடத்தியே தீருவார். புத்திர பாக்கியத்தை ஐந்தாம் பார்வையாக கொடுப்பார். ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பதனால் திருமண பாக்கியம், தொழிலில் முன்னேற்றங்களை கொடுப்பார். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அதுல முன்னேற்றங்களை ஏற்படுத்துவார். அடுத்தபடியாக உங்களுடைய ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய மகர ராசியை அவர் பார்ப்பதனால், பாக்யஸ்தானத்தை குரு பகவான் பாக்ய பார்வையாக பார்ப்பதினால், நினைத்து பார்க்க முடியாத, கைக்கே எட்டாத, நினைச்சு நடக்கவே நடக்காது சார், இது நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு உங்க மனசுல உங்க வாழ்க்கையில ஒரு விஷயம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா அந்த நல்ல விஷயமானது நடக்கும். அப்போ கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டணும், அதுதான் பாக்கியம். அந்த மாதிரி பாக்கியங்களை, உங்க கைக்கே எட்டாத விஷயங்களை, உங்கள் நினைவிற்கே எட்டாத விஷயங்களை கூட அள்ளி கொடுப்பார் குரு பகவான். ஆக இத்தனை பாக்கியங்களை அள்ளித்தரும் ஒரு கடவுளாக வருகிறார். இப்ப குரு பகவான் ஒரு பக்கம் குரு பயிற்சியில உங்களுக்கு ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடை பார்க்கிறார். அடுத்தபடியாக நீங்க மற்ற கிரகங்கள், முக்கியமான கிரகங்கள் எடுத்தீங்கன்னா சனி, ராகு, கேது. இப்போதைக்கு உங்களுக்கு சனி பத்தாம் வீட்டில் கும்பராசியில் இருக்கிறார்.
அதனால தான் நம்ம சொல்றோம், ரிஷபராசிக்கு அவர் பாக்யாதிபதி சனி ஒன்பதாம் அதிபதி பத்தாம் வீட்டில் இருப்பது தர்ம கர்மாதிபதியை யோகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் துறை, அரசியல் துறை, விவசாயத்துறை, ஆர்கானிக்ஸ் ஷோரூமு, மெட்டல் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், ஹோட்டல் பிஸ்னஸ், இதில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய தனவரவை கொடுக்கும், பொருளாதார வரவை மேம்படுத்தும். எதிர்பாராத அளவிற்கு சாதாரணமாக ஆயிரக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவருக்கு கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் செய்யக்கூடிய யோகங்களை கொடுப்பார். அடுத்தபடியாக பத்தாம் வீடு பார்த்துட்டோம், சனி பகவான். உங்களுடைய உங்களுடைய பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவான் மூணு ஆறு பதினொன்று ராசியில ராகு பகவான் மூணு ஆறு பதினொன்று பன்னெண்டுல இருந்தால் கூட ராகு பகவான் யோகக்காரகனாக மாறுகிறார். அந்த வகையில் உங்களுக்கு பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் அதீத பொருள் வரவு. பொருள் வரவுன்னு சொன்னால் மில்லியன்ஸில் இருக்கிறவங்க பில்லியன்ஸில் ஏர்ன் பண்ணுறது, ஒரு சாதாரண தௌசண்ட்ஸில் இருக்கவங்க மில்லியன்ஸில் ஏர்ன் பண்ணுறது, அந்த மாதிரி பொருள் வரவை ஏற்படுத்துவார். அதே மாதிரி நிறைய வழிகளில் பொருள் வரும், ஒரு வழியில் மட்டும் இல்லாமல் மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம்னு சொல்லுவோம், அந்த மாதிரி பொருள் வரவை ஏற்படுத்துவார். இந்த மாதிரியான அமைப்பில் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குது. அதே மாதிரி உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்த குரு பகவான் இது நாள் வரை உங்களுடைய ராசிக்கே பயரப்போகிறார். அதுதான் மிகுந்த யோகம். உங்கள் ஐந்தாம் வீட்டில் கேதுவும் இருப்பதனால் அந்த ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்க போவதனால் ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத யோகங்கள் கிடைக்கும். காலத்தின் கதவுகள் திறக்கும். இது ஒரு அற்புதமான காலகட்டங்களாக பார்க்கப்படுகிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு. தெய்வம் வந்து உங்கள்கிட்ட இறங்கி அவரே வரம் கொடுக்கிற மாதிரியான காலங்கள். இறைவன் பக்தி மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் இருந்து கொஞ்சம் நிதானமும் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி, இந்த பூஜா புனஸ்காரங்களை செய்யறதுல கொஞ்சம் தினமும் ஒரு பத்து நிமிஷம் தியானம் இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு யோகங்களை கொடுக்கும். இதில் வந்து சார் எதுவுமே இல்லை சார், ரொம்ப கஷ்டப்படுறோம் சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட ஜாதகத்தில் பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் இந்த யோகங்களை உங்களால் அனுபவிக்க முடியாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தனிப்பட்ட ஜாதகங்கள் உங்களுக்கு எந்த அளவில் அந்த யோகங்கள் வேலை செய்யும் அப்படிங்கிற சந்தேகங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளும்போது நாங்கள் சொல்லுவோம், துல்லியமாக உங்களுக்காக கணித்து கொடுப்போம். ஆக ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவற்றில் இந்த குரு பயிற்சியானது ஆயிரக்கணக்கான வரன்களை அள்ளித்தரும் ஒரு யோக பயிற்சியாக இருக்கிறது. புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், தொழில் பாக்கியம், வியாபாரத்தில் அபிவிருத்தி, நல்ல எண்ணங்கள், ஆன்மீக தரிசனங்களை தரும் இதுவாக இருந்தாலும் கூட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் ரொம்ப கவனம் தேவை என்ற வாக்கை கூறிக்கொண்டு அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்களை எல்லோரும் சந்திக்கும் வரை என் அன்பு ரிஷபராசி நேயர்களே, உங்கள் எல்லோரையும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.